நான் கூட கேட்டேன், ப்ரொடியூசர் வந்து என் படத்தை வந்து எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க, இப்போ நான் வேறு வேறு ஃபீல்டில் போயிட்டேன், ஏற்கனவே என் படத்துக்கு சாதாரணமாக பிரச்சனை வரும், இப்போ வந்து இதெல்லாம் எப்படி நீங்கள் ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு தான் வந்து படத்தை தயாரிக்கும் போது, அது ஆடியோ லான்ச்சில் கேட்டதில்லை, படத்தை வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் பொழுதே வந்து இந்த ஒரு டாக்லாம் போயிருக்கு. ஸோ அப்போ தெரியும், பட் எந்தெந்த மூலமாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து எதிர்பார்த்து தான் காத்திருந்தாங்க. பட் ஆனால் சென்சார்ஷிப்பில் இதை வந்து இவங்க இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து நம்ம சட்ட வல்லுநர்களை அணுகி நம்ம நீதிமன்றம் போவோம் அப்படின்றத படக்குழு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ இதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் போவாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு கேள்விக்குறி தான். ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போயிட்டு நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் இதை பார்த்துக்குங்கன்னு சொல்லி வந்தாச்சு. ஸோ திரும்ப போகிறதுக்கான வாய்ப்புகள் இதில் நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்க்கணுன்னா, டிசம்பர் 18ஆம் தேதி படக்குழு வந்து சென்சாருக்கு போகுது, படம் போகுது, அதை தணிக்கை பண்ணுறாங்க. 19ஆம் தேதி கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த படம் வந்து ரிவ்யூக்கு போகுன்றதை சொல்லலை. படம் பார்த்தவர்கள் சில கமெண்ட்ஸை கொடுத்து அதை கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட் பண்ணி திரும்ப ரீசப்மிட் பண்ணி 23ஆம் தேதியே இதுக்கு வந்து ரீசப்மிஷனும் முடிஞ்சிருச்சு. அப்பவும் இதை வந்து ரிவ்யூ டீமுக்கு வந்து போகுது அப்படின்றத சொல்லலை. ஸோ அப்போ அந்த கேப்பில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு சிபிஐ விசாரணை இவங்க கேட்டாங்கன்றாங்க. தவெக சிபிஐ விசாரணை கேட்கல. அவங்க கேட்டது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு எஸ்ஐடி கேட்டாங்க. சிபிஐ அதுக்கப்புறம் அதிமுக சார்பாக போட்டாங்கன்றாங்க, பாதிக்கப்பட்டவர்களே போட்டாங்கன்றாங்க. கோர்ட்டே இந்த விசாரணை எப்படி போச்சுன்றதை பார்த்துட்டு இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, நீங்கள் வந்து விசாரிக்கிறது சரியில்லை, நீங்கள் செஞ்ச வேலைகள் எதுவுமே சரியில்லை, நீங்கள் எல்லாமே ஒன் சைடாக போயிருக்கு, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு துறை, அது சம்மந்தப்பட்ட ஒரு குற்றம், இதை வந்து சிபிஐ விசாரிக்கிறது கரெக்டுன்னு நீதிமன்றம் கொடுத்தது. அந்த நீதிமன்ற வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைகள் போயிட்டு இருக்கு. சாட்சிக்காக தான் டெல்லி கூப்பிட்டாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இங்கே எப்படி திரிக்கப்படுதுன்னா, பாஜக அழுத்தம், பாஜக கூட்டணிக்கு இருக்குது, இதெல்லாம் பேசுறதுக்கு வகையாக இருக்கிறதுனால பேசுறாங்க. எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் சொன்னார்ல, இந்த முஞ்சியை பார்த்தா அடங்கி போற மாதிரியே தெரியுதுன்னு, அந்த மாதிரி தான் எல்லா அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் பார்த்துட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். விசாரிக்கணும் அப்படின்னா அதை தீவிரமாக விசாரிக்கிறதுக்கும் அந்த ரிவ்யூ டீம் அமைக்கிறது, அந்த காலக்கெடுவெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி பண்ண முடியும். அதாவது அந்த துறையை நினச்சா பண்ணலாம், பண்ண மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே இங்கே. இன்னைக்கு ரிவ்யூ டீமை போட்டு நாளைக்கு ரிவ்யூ பண்ணி அதை வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்த படங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கு பண்ணணுன்றதை அவங்க வந்து நினைக்கல. ஈகோ இஷ்யூ. நான் சொல்லி நீ இந்த என்னை மீறி போகிற பத்தியா, என்னோட ஐயார் நீ வந்து நீதிமன்றத்துக்கு போகிற பத்தியா, உனக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்க்குறன்ற ஒரு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்க நீங்கள்?
நல்லா இருக்கேன். இப்போ கோர்ட்ல கொடுத்திருக்க தீர்ப்பு எல்லாமே பார்த்தாச்சு, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கோம். இதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஓகே, இப்போ இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போ நம்பிக்கை போயிடுச்சா ஹைகோர்ட் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நம்மளுக்கு இருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகளை எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு நிறுவனமாக நீங்கள் அதை வந்து பார்க்கணும். அந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் அதை எப்படியாவது வந்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்து அதில் வந்து போட்ட முதலீட்டை வந்து பெற்றுடணும், மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு இந்த படம் மூலமாக கொடுத்துடணும். இன்னொன்று, இது வந்து விஜய் சாரோட கடைசி படம். ஸோ அதை வந்து கொண்டாடும் வகையில் இருக்கணும் அப்படின்றத அந்த நிறுவனம் முயற்சி செய்து எந்தெந்த வகையிலெல்லாம் இதுக்கு வந்து படத்தை வந்து வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இதில் அரசியல் அழுத்தம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முதல்ல இருந்தே எழும்புது. அதுக்கு வந்து ஆடியோ லான்ச்லேயே விஜய் அண்ணா வந்து ரொம்ப தெளிவாக ஒரு பதில் சொன்னார். நான் கூட கேட்டேன், ப்ரொடியூசர் வந்து என் படத்தை வந்து எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க, இப்போ நான் வேறு வேறு ஃபீல்டில் போயிட்டேன், ஏற்கனவே என் படத்துக்கு சாதாரணமாக பிரச்சனை வரும், இப்போ வந்து இதெல்லாம் எப்படி நீங்கள் ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு தான் வந்து படத்தை தயாரிக்கும் போது, அது ஆடியோ லான்ச்சில் கேட்டதில்லை, படத்தை வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் பொழுதே வந்து இந்த ஒரு டாக்லாம் போயிருக்கு. ஸோ அப்போ தெரியும். பட் எந்தெந்த மூலமாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து எதிர்பார்த்து தான் காத்திருந்தாங்க. பட் ஆனால் சென்சார்ஷிப்பில் இதை வந்து இவங்க இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து நம்ம சட்ட வல்லுநர்களை அணுகி நம்ம நீதிமன்றம் போவோம் அப்படின்றத படக்குழு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ இதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் போவாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு கேள்விக்குறி தான். ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போயிட்டு நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் இதை பார்த்துக்குங்கன்னு சொல்லி வந்தாச்சு. ஸோ திரும்ப போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போது அந்த ரிவ்யூ கமிட்டி மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஸோ பிடி ஆஷா நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை தடை பண்ணியிருக்காங்க. திரும்பவும் அவங்களே விசாரிக்கணும்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளான ஒரு விஷயம், அவங்க தரப்பு வாதங்களை கேட்டுட்டு விசாரிங்க அப்படின்வாங்க. இதில் நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்க்கணுன்னா டிசம்பர் 18ஆம் தேதி படக்குழு வந்து சென்சாருக்கு போகுது, படம் போகுது, அதை தணிக்கை பண்ணுறாங்க. 19ஆம் தேதி கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த படம் வந்து ரிவ்யூக்கு போகுன்றதை சொல்லலை. படம் பார்த்தவர்கள் சில கமெண்ட்ஸை கொடுத்து அதை கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட் பண்ணி திரும்ப ரீசப்மிட் பண்ணி 23ஆம் தேதியே இதுக்கு வந்து ரீசப்மிஷனும் முடிஞ்சிருச்சு. அப்பவும் இதை வந்து ரிவ்யூ டீமுக்கு வந்து போகுது அப்படின்றத சொல்லலை. ஸோ அப்போ அந்த கேப்பில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ ஆடியோ லான்ச் வருது, படக்குழு வந்து ஆடியோ லான்ச் வேலைகளை பார்க்குறாங்க, ப்ரமோஷன் வேலைகளை பார்க்குறாங்க, பொங்கல் வந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆக போகுது, ஸோ அந்த வேலைகளை பார்க்குறாங்க. தவெக அவங்க கட்சி வேலையை பார்க்குறாங்க. தெளிவாக விஜய் என்ன சொன்னது விஷயம் என்னன்னா, தாவேகாவுக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தவெக இந்த படத்தை படமாக கொண்டாட விடுங்க, கட்சியுடைய அடையாளத்தை அந்த படத்துடைய ப்ரமோஷன்ஸ்லையோ இல்லை பட ரிலீஸ்லையோ வந்து பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, கோர்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க, தொண்டர்களும் அதை பின்பற்றினாங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, அது ஒரு நிறுவனம் எடுக்கக்கூடிய ஒரு தொழில் சார்ந்த ஒரு படம். அதை வந்து படமாக பார்க்க விடுங்க, எல்லா கட்சியினரும் வருவாங்க. நீங்கள் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க, எதிர்க்கிறவங்க எல்லாருமே படம் பார்க்க வருவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கெடுக்காதீங்க, வேண்டாம் அப்படின்றத சொன்னாங்க. ஸோ முழுக்க முழுக்க இது கமர்ஷியலாக போக வேண்டிய ஒரு விஷயத்தை அரசியல் படுத்தி இங்கே அவங்களுக்கு ஆதாயமாக போகும்போது நீதிமன்றத்தை நாடுறது யதார்த்தமான ஒரு விஷயம் தான். அதுதான் நடைமுறையில் போயிட்டு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, அப்போ இங்கே அப்போது கரூர் இன்சிடெண்ட்டை இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு எதுவும் நினைக்க வேண்டாம். இப்போ கரூர் இன்சிடெண்ட் அப்போ இங்கே தனி குழு ஒன்று அமைச்சாங்க. அதில் சரியான ஒரு விதமான ஒரு நம்பிக்கை இல்லைங்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் போனாங்க, சிபிஐ விசாரணை கொடுத்தாங்க. அது வந்து ஒரு கரெக்டான வேவில் தவெக என்ன ஒரு எதிர்பார்த்தாங்களோ அது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். பட் இங்கே சென்னை ஹைகோர்ட் ரிலேட்டபிளான விஷயத்தை இவ்வளோ நாள் நம்ம கடந்து வந்து ஆல்மோஸ்ட் ஜனவரியே முடிய போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க அப்படின்னா, ஸோ அங்கே போனாலாவது ஏதாவது நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் தானே அங்கே போகணும். அப்போ இங்கே நம்பிக்கை இழந்ததுனால தானே அங்கே போகணும். அதனால வந்து கேட்குறேன்.
இல்லை, இதில் வந்து சில கன்ஃபியூஷன்ஸ், லீகலாக நம்ம எதை கொண்டு போகலாம், லீகலாக எதை கொண்டு போகக்கூடாதுன்றது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு படம் சார்ந்து சென்சார்ஷிப் வழங்குறதுக்கு ஒரு துறை இருக்குது. அந்த துறை அரசியல் காரணங்களுக்காக அந்த செய்ய வேண்டிய அந்த நியூட்ரலாக இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இங்கே வேலை செய்யுது அப்படின்னும் போது தான் நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போகிறோம். கரூர் விஷயம் அப்படி கிடையாது, மக்கள் உயிரிழந்த விஷயம். அதுவும் இல்லாமல் இங்கே சென்னையில் எங்கள் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு ஊடகத்தில் எந்த அளவுக்கு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மக்கள்கிட்ட ஓவராலாக வந்து வேற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கிரியேட் பண்ணாங்க. என்னதான் முதல்வர் வந்து வாய்க்கு இந்த பக்கம் வந்து யார் மேலேயும் பழி போடாதீங்க, யாருமே இந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க அப்படின்னு பேசினாலும் அவருடைய வாடகை வாய்கள் வந்து இங்கே வேற மாதிரி பேசிச்சு. அதாவது நம்மளால் அதெல்லாம் வந்து ஜீரணிக்கவே முடியாத அளவுக்கு பேசினாங்க. ஒரு முன்னாள் அமைச்சருங்க ஒரு பிபிடி போட்டார். அவருக்கு மனசாட்சி இருக்குமா? அந்த பிபிடி நீங்கள் பார்த்தீங்களா? விகடனில் வந்து ஒரு கார்ட்டூனை இவங்க வேற மாதிரி ஏல எடிட் பண்ணி பழைய ஒரு புகைப்படத்தை இந்த லைட் ஆஃப் பண்ணி போட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு போஸை வச்சு கீழே வந்து மனித உடல்கள் இறந்து கிடக்கிற மாதிரியும் அவர் சிரிச்சிட்டு உட்கார்ற மாதிரியும் ஒரு கார்ட்டூனை போட்டு அந்த ப்ரெசன்டேஷனை ஜூம் பண்ணுப்பான்னு சொல்லி ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பேசுறாருன்னா அவங்க மனதில் எந்த அளவுக்கு வக்கரம் வந்திருக்கும். இவங்க சொல்றாங்கல்ல முதலமைச்சர் எவ்வளோ பெருந்தன்மையாக சொன்னார் தெரியுமான்னு, அப்போ இதெல்லாம் முதலமைச்சர் கண்ணுக்கு போகிறது இல்லையா? அவங்க மேலே என்ன நடவடிக்கை இருக்கீங்க? சரி, ஓகே, இந்த சிபிஐ விசாரணை அன்னைக்கு வந்து இன்னைக்கு சிபிஐ விசாரணை இவங்க கேட்டாங்கன்றாங்க. தவெக சிபிஐ விசாரணை கேட்கல. அவங்க கேட்டது உச்சநீதிமன்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு எஸ்ஐடி கேட்டாங்க. சிபிஐ அதுக்கப்புறம் அதிமுக சார்பாக போட்டாங்கன்றாங்க, பாதிக்கப்பட்டவர்களை போட்டாங்கன்றாங்க. கோர்ட்டே இந்த விசாரணை எப்படி போச்சுன்றதை பார்த்துட்டு இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, நீங்கள் வந்து விசாரிக்கிறது சரியில்லை, நீங்கள் செஞ்ச வேலைகள் எதுவுமே சரியில்லை, நீங்கள் எல்லாமே ஒன் சைடாக போயிருக்கு, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு துறை, அது சம்மந்தப்பட்ட ஒரு குற்றம், இதை வந்து சிபிஐ விசாரிக்கிறது கரெக்டுன்னு நீதிமன்றம் கொடுத்தது. அந்த நீதிமன்ற வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைகள் போயிட்டு இருக்கு. சாட்சிக்காக தான் டெல்லி கூப்பிட்டாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இங்கே எப்படி திரிக்கப்படுதுன்னா, பாஜக அழுத்தம், பாஜக கூட்டணிக்கு இருக்குது, இதெல்லாம் பேசுறதுக்கு வகையாக இருக்கிறதுனால பேசுகிறாங்க. எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் சொன்னார்ல, இந்த மூஞ்சியை பார்த்தா அடங்கி போகிற மாதிரியே தெரியுதுன்னு, அந்த மாதிரி தான் எல்லா அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் பார்த்துட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த மக்களுக்கு இந்த அடக்குமுறைகள் தொடரக்கூடாதுன்றதுக்காக இன்னைக்கு அரசியல் களத்தில் நிற்கிறாரு. அது எல்லாத்தையும் உடச்சி அடிஞ்சிட்டு கண்டிப்பாக வெளியே வருவார். படம் எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எலெக்ஷனுக்கு முன்னாடினா எப்படி மார்ச்சுக்கு போயிருமா?
இல்லை, இப்போ இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. அவங்க படக்குழு வந்து அவங்க வழக்கை வாபஸ் வாங்கிட்டு அவங்க ரிவ்யூக்கு ஓகே சொல்லி போகிறாங்க அப்படின்னா அதையும் வந்து ஏற்றுக்கிட்டு ரிவ்யூ கமிஷன் அமைக்கிறதுக்கான ஒரு காலக்கெடு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த காலக்கெடுக்குள்ளே அவங்க அமைப்பாங்களா, அதற்கு வந்து வெயிட் பண்ணி அதையும் காலதாமதம் படுத்தி இந்த படத்தை வெளியிட விடாமல் தடை பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். முக்கியமாக எங்கள் ஒப்பீடு எங்கே வருது அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடைய உலகம் சுற்று வாலிபன் நிறைய தடவை வந்து நம்ம பேசியிருக்கோம்.
அது நிறைய தடவை வந்து
ஆனால் அதை விட அதை தாண்டி இங்கே வந்து எல்லா துறைகளும் வேலை செய்யுது. அன்றைக்கி வந்து திமுக மட்டும் வேலை செஞ்சுது. திமுக எம்ஜிஆர் அவர்களுடைய படம் வெளியிட விடாமல் என்னென்ன அழுத்தம் கொடுக்க முடியுமோ ஃபிசிக்கலாக ஆட்களை விட்டு பண்ணாங்க. இன்னைக்கு துறைகளை வச்சுக்கிட்டு அதை பண்ணுறாங்க. அதுதான் வந்து நவீன முறையில் இவங்க என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதில் வந்து திமுக பாஜக கூட்டு சதி இருக்க தான் செய்யுது.
இப்போ டெல்லி போகிறது அப்படிங்கிறது அங்கே போனால் சரியான ஒரு இது கிடைக்குமா வாய்ப்பு?
இல்லை மறுபடியும் டெல்லி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போயிட்டு அவங்க வந்து ரிட்டர்ன் நீங்கள் இங்கே பார்த்துக்கன்னு வந்துட்டாங்க. திரும்பவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. மேபி இந்த படக்குழு முடிவு பண்ணணும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கி வருது, அதை ஒரு காரணம் காட்டி அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விசாரிக்கணும் அப்படின்னா அதை தீவிரமாக விசாரிக்கிறதுக்கும் அந்த ரிவ்யூ டீம் அமைக்கிறது அந்த காலக்கெடுவெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி பண்ண முடியும். அதாவது அந்த துறை நினச்சா பண்ணலாம், பண்ண மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே இங்கே. ஒரு நாளில் ஓவர் இன்னைக்கு ரிவ்யூ டீமை போட்டு நாளைக்கு ரிவ்யூ பண்ணி அதை வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்த படங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கு பண்ணணுன்றதை அவங்க வந்து நினைக்கல. ஈகோ இஷ்யூ. நான் சொல்லி நீ இந்த என்னை மீறி போகிற பற்றியா, என்னோட ஐயார் நீ வந்து நீதிமன்றத்துக்கு போகிற பற்றியா, அவனுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்க்குறன்ற ஒரு ஈகோ.
யாரோட ஈகோ?
ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஈகோ? ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தானே இருக்குது.
இங்கே அமைச்சர்களோட ஈகோ அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை இருக்குது. நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் எல் முருகன் அப்படின்ற ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு துறை இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா இது வந்து பாஜகக்கே செட்பேக் தான். இது வந்து அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. பாஜகவுக்கு முன்னாடி இருந்த ஒரு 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 சாஃப்ட் கார்னர் கூட இப்போ வந்து உடஞ்சிக்கிட்டே வருது. ஏன்பா அவரை போட்டு இவ்வளவு பண்ணுறாங்க அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து இதில் என்னென்னா இவரை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா கூட அது பாட்டு படம் வந்திருக்கும், ரிலீஸ் ஆகிருக்கும், கொண்டாட்டமாக இருந்திருக்கும், பொங்கல் முடிஞ்சிருக்கும், எல்லாரும் கடந்து போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப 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 எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னொன்று இது அனுதாபாலையாக கண்டிப்பாக விஜய் அண்ணா அவருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, இப்போ இருக்கக்கூடிய விஷயம் படி கேஸ் முடியக்கூடிய கண்டிஷனை எட்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா?
நீதிமன்றத்தில் இருக்குது, நம்ம ரொம்ப டீப்பாக வந்து நம்ம பேச முடியாது. சில சட்ட நுணுக்கங்கள்லாம் இருக்குது. அவங்க கண்டிப்பாக இதில் வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன பர்சனலாக நான் பார்த்த வரைக்கும் குறைவுன்னு நான் நினைக்கிறேன். அது எப்படின்றத படக்குழு தான் முடிவு பண்ணணும். ஏன்னா பெரிய பணம் பிரதர், ஒரு ரூபா 2 ரூபா கிடையாது. ஏன்னா இது என்னன்றாங்கன்னா சினிமா தானே, ஒரு படம் தானே சிம்பிளாக சொல்லிடுறாங்க. நம்மளுக்கு விவசாயம் எப்படி ஒரு துறையோ, எப்படி வந்து இன்ஜினியரிங் ஒரு துறையோ, அந்த மாதிரி சினிமா ஒரு துறை. அதில் பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பு இருக்குது. அந்த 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 படம் முடிஞ்சு அந்த ப்ரொடியூசருக்கு காசு வந்தால் தான் நிறைய பேருக்கு இங்கே செட்டில்மெண்ட்டே நடக்கும். முழுசாக செட்டில்மெண்ட் பண்ணிலாம் இங்கே படம் வந்து யாரும் பெருசாக எடுக்கிறதில்ல இப்போது. ஸோ ரெட் ஜெயிண்ட் மாதிரியான பெரிய நிறுவனங்கள் அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் எடுத்து பண்ணும்போது பண்ணலாம்.
இந்த மாதிரியான சின்ன சின்ன நிறுவனங்கள் ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய வழி அந்த டீமுக்கு தான் தெரியும். ஸோ அதை எப்படியாவது கொண்டு வந்துடணும், ஒரு பிரசவ வழியில தான் அந்த படக்குழு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக விஜய் நான் பேசாத விஷயம், ஜனநாயகன் பற்றி பேசுவாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. தன்னுடைய பர்சனலான விஷயத்தை அரசியலுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. அதில் வந்து மக்கள்கிட்ட கண்டிப்பாக அது ஒரு நல்ல விதமாக போயிருக்கு. நான் வந்து கண்டிப்பாக பாராட்டுறேன். ஏன்னா இந்த ஒரு ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஸோ என் படத்தை வந்து நான் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஸ்டாண்டை ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு. படத்தில் எந்த ஒரு நீங்கள் வந்து கட்சியோடைய இதோ காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கி வச்சதும், பிரச்சனையை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்து இன்னும் மேலும் அந்த படத்துக்கு வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்க வேண்டாம் அப்படின்னு கருத்து சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
விஜய் அவர்கள் இதை பற்றி எதுவும் பேசலை. வழக்கு டெல்லிக்கு போச்சு அப்படின்னா அந்த கேஸ் ஏதாவது பேசுமா?
டெல்லிக்கு போச்சுன்னா கண்டிப்பாக அது பேசப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டெல்லிக்கு போகாதுன்றது என்னுடைய நம்பிக்கை.
பட் அந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குல்ல, அதனால கேட்குறேன்.
இல்லை, தகவல்கள் நிறைய வருது செய்திகளில். நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம தகவல்களை வச்சு தான் நிறைய செய்திகளே போடுறாங்க. கேட்டால் தவெக தகவலின் அடிப்படையில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னுவாங்க. ஆனால் இங்கே செய்திகளே வந்து தகவல் தான். நீங்கள் சமீபத்தில் பாருங்கள், ஊழல் கட்சி அதிமுகன்னு ஒரு விஷயம் பேசிட்டார், சரிங்களா. அதை வந்து அவர் முதல் முறை பேசலை, இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பேசியிருக்காரு. இப்போ என்னன்னா திமுக ஒட்டுமொத்தமாக பாலை வந்து அதிமுக பக்கம் திருப்பி விட்டு அதிமுக பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இப்போ என்னன்னா பற்றி அதிமுக ஊழல்னு சொல்லிட்டாருப்பா, சைலண்டாக இருக்காங்க பாருங்க. சீமான் டெய்லி சொல்கிறாரு அதிமுக ஊழல் கட்சின்னு டெய்லி சொல்கிறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். ஏன் விஜய் சொன்னால் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, சொன்ன ஒரு பவர்ஃபுல்லான ஆள், அவர் பவர்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை போட்ட உடனே திமுக ஓகே இந்த பால் இந்த பக்கம் திருப்பி விட்டலாம்னு சொல்லிட்டு அதிமுக பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம பார்க்கணும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.